New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சாமியா. தொடர்ந்து நம்ம வந்து மக்கள் திலகம் புரட்சி தலைவர் MGR அவர்களை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு ஒரு சில நிகழ்வுகளை பற்றி பேச போகிறோம். மக்கள் திலகம் MGR அவர்கள் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஒருத்தருக்குமே வந்து அவ்வளவு நல்லது பண்ணியிருக்கிறார் சொல்லலாம். அதாவது பொதுமக்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து அவர்கிட்ட போய் நம்ம இது வேணும் அது வேணும்னு கேட்காமையே அவருக்கு நடந்த ஒரு சில சம்பவங்களை வச்சு சொந்த வாழ்க்கையில அவர் பட்ட அனுபவங்களை வச்சு நம்ம இப்படி ஃபீல் பண்றோம்னா அப்ப இதே போல இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி கஷ்டம் தானே இருக்கும். அதை நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாதுன்றக்காக அவங்களுக்காக நிறைய நலத்திட்டங்கள்லாம் அவர் ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் அவர் கொடுத்துருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நலத்திட்டத்தை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ நலத்திட்டம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உடனே அரசியலை பற்றி பேச போகிறோமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. சபாஷ் மாப்பிள்ளை திரைப்படத்தில் வந்து MGR அவர்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு அந்த சமயத்தில் ஏற்கனவே காலில் வந்து ஒரு அடிபட்டு அந்த ஆக்சிடென்ட்லேருந்து அவர் கட்டு போட்டுக்கிட்டு தான் வந்து படத்துக்கு வரும்போதெல்லாம் ஈவன் தோ ரெஸ்ட் எடுத்துட்டு வந்திருந்தாலுமே கூட அப்போ கொஞ்சம் கால் வந்து நடக்கிறதுக்கெல்லாம் சிரமப்படுறது, கொஞ்ச நேரம் நிற்கிறதுக்கு, முக்கியமாக ஃபைட் அந்த சீக்வன்ஸுக்கெல்லாம் வந்து கஷ்டப்படுறதெல்லாம் இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது அதே செட்டில் கொஞ்சம் கால் வந்து சரியில்லாத ஒரு நபர் அவருடைய வேலை பார்த்து அவர் வீட்டுக்கு வந்து சம்பாரிச்சு கொடுக்கணுன்ற நிலைமை. அப்படி அவரை பார்த்துட்டு, என்னப்பா நீ என்ன ஆச்சு உனக்கு கால்? இல்லைங்க இந்த மாதிரி எலும்பு தேய்மானம் அந்த மாதிரிலாம் சொல்லி இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. அப்போ அவர்கிட்ட கேட்டு, சரி உனக்கான வேலையை நீ பார்க்கறது சரி, ஆனால் இதுக்கான போய் மருத்துவம் வந்து எடுத்துக்கணும்ல, இதுக்கான சிகிச்சை ஏதாவது நீ பார்க்கணும்ல, அப்படி பார்த்தேன்னா எனக்கு வந்து அதுக்கான வருமானம் இல்லை, அது இதை விட்டுட்டு நான் போய் பார்த்தேன்னா என் வீட்டுக்கு நான் சாப்பாடு போடணுமே அப்படின்லாம் சொல்லவும், சரி நீ வந்து எனக்கு தெரிஞ்ச டாக்டர்னு சொல்லிட்டு டாக்டரை சொல்லி அதுக்கான என்னெல்லாம் சிகிச்சைக்கு செலவாகுதோ அது மொத்தத்தையும் நானே ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அவரை போய் சிகிச்சைக்கு அனுப்பி வச்சிருக்கிறார். இவர் வந்து என்னன்னா ஒரு மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்லலாம். அண்ட் சிகிச்சைக்கு அனுப்பி சிகிச்சைக்கான செலவு எடுத்துக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அவருடைய வீட்டுக்கு மாதாந்திர செலவு அப்படின்ட்டு இருக்கோம்ல, ஏன்னா இவரும் வந்து வேலைக்கு போனாதான் அவங்க வீட்டுக்கு காசு கொடுக்க முடியும், மருத்துவ செலவுக்கும் இவர் பார்த்துக்கிட்டாலுமே வீட்டு செலவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி அவருக்கு முழுமையாக அந்த சிகிச்சை முடிஞ்சு அவர் நல்லபடியாக குணமாகி நடமாட முடியுன்ற வரைக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கு மாதம் 500 ரூபான்ற மாதிரி கொடுத்துருக்கிறாரு. இது உண்மையாலே எப்படி அவர் இத்தனைக்கும் அவர் போய் MGR கிட்ட கேட்கல, எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு அப்படின்லாம் எதுவுமே கேட்கல. சக மனிதரா செட்டில் அவர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. அவரை பார்த்துட்டு இப்படி போய் கேட்டிருக்கிறாரு. அவருக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கும் உதவித்தொகையை கொடுத்துருக்கிறாரு. இதை வந்து எழுத்தாளர், அதாவது கதை டைலாக்ஸ்லாம் எழுதக்கூடிய நாராயண் அவர் வந்து கேட்டிருக்கிறாரு, ஏன் உங்களுக்கு எதுக்காக நீங்கள் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நாராயணா எனக்கு இந்த மாதிரி கால் இப்போ வந்து அடிபட்டிருக்கு, உடம்பு சரியில்லாமல் இருந்தேன். இது கொஞ்ச நாள் தான் நான் இப்படி இருந்தது. இருந்தாலுமே கூட எனக்கு கைவசம் படங்கள் இருக்குது, என்கிட்ட காசு இருக்குது, இதுக்கான செலவை என்னால் எடுத்துக்க முடிஞ்சுது, என்னால் வீட்டில் வந்து எந்த ஒரு தடங்கள் எல்லாமே சாப்பிட முடிஞ்சுது, எல்லாம் பண்ண முடிஞ்சுது. ஆனால் அந்த வலியில இது அனுபவிக்கும் போது நான் பட்ட கஷ்டமாக இருக்கட்டும், அந்த சமயத்தில் எனக்கு என்னதான் ட்ரீட்மெண்ட்லாம் இருந்திருந்தாலும் இங்கே வந்து நான் நிற்கும் போது அந்த வலி இருக்கதான் செஞ்சு. ஆனால் அதை தாண்டி இவங்களை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு இந்த ஒரு வலிக்கு கொஞ்ச நாட்களுக்கு இவ்வளோ நாள் தான் அப்படின்றதுக்கே எனக்கு இப்படி இருக்குதே, இவங்களுக்கெல்லாம் வந்து காலம் ஃபுல்லாக இப்படி இருக்கிறாங்க, அவங்க எவ்வளோ வலியும் வேதனையும் அனுபவிப்பாங்க, அவங்க குடும்பத்தை பார்த்துக்கணும், அவங்கள பார்த்துக்கணும், அதுக்கான சிகிச்சையும் முறையாக அவங்களுக்கு கிடைக்காம அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறவங்களுக்கு நம்மளால ஏதாவது ஒரு பண்ண முடியும்னா அது நம்ம பண்ணலாமேன்றதுக்காக தான் பண்ணேன். இதனால எனக்கு ஒன்றும் ஆக போறதில்ல, இன்னொருத்தவங்க நல்லபடியா இருக்கிறாங்கன்றதுல எனக்கு மன திருப்தி தான் சொன்னது மட்டும் இல்லாம செட்டில் இதை சொல்லிட்டு கிளம்புனவர் அதுக்கப்புறமா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பிற்காலத்துல இந்த மாதிரி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ இவங்க எல்லாருக்குமே நம்ம நல்லது பண்ணணும், இவங்க எல்லாருக்குமே நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி கொடுக்கணுன்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் ஊனமுற்றோர் நலவாழ்வு திட்டம் சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு அது மூலயமா அப்ப இருந்த, அதாவது இப்போ வந்து நம்ம ஊனமுற்றோர் அப்படின்றத மாத்தி மாற்றுத்திறனாளின்ற வார்த்தைகள் சொல்லியிருக்கிறோம். அப்ப அந்த காலகட்டத்துல இருந்தவங்க மாற்றுத்திறனாளிகளா இருந்தவங்களுக்கு இவருடைய ஆட்சியில தான் இந்த திட்டத்தை ஆரம்பிச்சு அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கும் அவங்களுக்கு மாதாந்திர செலவுல இருந்து எல்லாத்துக்குமான ஒரு வசதி செஞ்சு கொடுத்தது மட்டும் இல்லாம, இது வசதின்னு சொல்ல முடியாது, சாதாரண மனிதருக்கு கிடைக்க வேண்டிய எல்லாருக்கும் சமமா கிடைக்கணும்னு நினைச்சு அவர் ஆரம்பிக்கப்பட்டதான் இந்த திட்டம். இது மூலயமா பல பேர் வந்து நன்மை அடைஞ்சிருக்கிறாங்க. பிற்காலத்துல இந்த திட்டத்தை வந்து இன்னும் விரிவுபடுத்தி அதுல இன்னும் கொஞ்சம் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாலும் அதுக்கு ஆரம்ப புள்ளியா இருந்தவர் MGR அவர்கள் தான். அதனாலதான் மக்கள் திலகம் எல்லாரையுமே சமமா பாக்குறாரு அப்படின்றத அடிக்கடிக்கு நம்ம சொல்றதுக்கான காரணமும் இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை அவர் கொண்டு வந்ததுதான். அண்ட் இது மட்டும் இல்லாம அவங்களுடைய வீட்டில் அவர் எப்படி இருப்பாரு அப்படின்றது விஷயமும் இருக்குது. ஸோ எப்படின்னா அவரை வந்து சேச்சா அப்படின்னு தான் வந்து கூப்பிட்டு இருக்கிறாங்க. அவர் பல பேரை வந்து வளர்த்து விட்டுருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் இருந்தாலுமே கூட இவர் மோஸ்ட்லி வெளியில வரும்போதெல்லாம் நம்ம எப்படி பார்ப்போம், அவர் வந்து அரசியல் இருக்கும்போதும் சரி, இல்லை அதுக்கு முன்னாடி வெறும் படங்களை நடிக்கும் போதும் சரி, அவருடைய தோற்றம்ன்றது எப்படி இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் அரசியல் சமயத்துல வந்ததுக்கு அப்புறமா தலையில வந்து அந்த தொப்பி போட்டுக்கிட்டு அது வேஷ்டி சட்டையோட அப்படிதான் வருவார் கொள்வார். ஆனா வீட்டில் இருக்கும்போது ரொம்ப சாதாரணமா அவர் வந்து பெருசா எந்த ஒரு அலட்டலும் இல்லாம சாதாரண ஒரு வேஷ்டி ஒரு பனியனோட தான் இருக்கிறதாம். வீட்டுல எல்லாம் தொப்பி போடவே மாட்டாராம். முடிஞ்ச அளவுக்கு அவருடைய வேலையை அவரே பார்த்துக்கிறது. அவர் பண்ணக்கூடிய உடற்பயிற்சிகள்ல முக்கியமானது பின்னாடி இருக்கக்கூடிய நீச்சல் குளத்துல ஸ்விம்மிங் பண்றது. சம்டைம்ஸ் அதுலேயே வந்து ஸ்கேட்டிங்கும் பண்ணுவாராம். அது தவிர்த்து அவருக்கான நேரத்துல, அதாவது முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோட வீட்டில் இருக்கிறவங்களோட நல்லா சகஜமா இருக்கிறது அதெல்லாம் பண்ணுவாராம். அண்ட் அது இல்லாம அவருடைய துணியை வந்து மட்டும் துவைக்கிறதுக்குன்னு செலவு பண்றதுக்குன்னு தனியா அவருக்கு ஒரு ஆள் இருந்திருக்கிறாங்க. அண்ட் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 3ல இருந்து 4 இந்த வெள்ளை வேஷ்டி சட்டையை வந்து மாத்துவாராம்.
இது இல்லாமல் தினசரி அவங்க சாப்பிடக்கூடிய உணவை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து தரையில மட்டும்தான் உட்காந்து சாப்பிடுவாராம். டேபிளில் டைனிங் டேபிள் இருந்தாலுமே கூட டைனிங் டேபிள்ன்றதை பயன்படுத்தவே மாட்டாங்களாம். எப்பயாவது விருந்தினர்கள் வந்திருக்கிறாங்கன்ற பட்சத்துல தான் அவங்களோட உட்காந்து சாப்பிடணும் போது அந்த டேபிளில் உட்கார்றது தான். மற்றபடி குடும்பத்தாரோட உட்காந்து சாப்பிடும் போதெல்லாம் தரையில மட்டுமே உட்காந்து அப்படிதான் சாப்பிடுவாராம். அண்ட் தினசரி அவருக்கு வந்து நல்ல கீரை, கோழி, அதாவது நான்வெஜ்லாம் வந்து ரொம்ப பிடிக்குன்றதுனால எல்லாம் சத்தான உணவாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அப்படிப்பட்ட உணவை தான் தினசரி உணவுல கலந்துக்கணுன்ற மாதிரி அவர் சொல்லி வச்சு அப்படி சமைச்சு தருவாங்களாம். இது மட்டும் இல்லாம MGR அவர்களே வந்து குடும்பத்தினருக்காக சமைக்கவும் செய்வாராம். அவரே வந்து அடுப்பு பூட்டி நல்ல நான்வெஜ் வந்து செஞ்சு தருவாராம். அதையும் எல்லாரும் கூட்டா உட்காந்து சாப்பிடணும் அப்படின்ட்டு. இது இல்லாம எல்லாருமே எல்லா நேரத்துலையும் வீட்டில் இருக்க மாட்டாங்கல்ல, அதுக்காகவே அவங்களுடைய வீட்டில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. அதுவும் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் எல்லாரும் இருந்தாங்கன்னா ஓகே, இல்லைனா கூட மாதத்துல அந்த ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கம்பல்சரி எல்லாரும் குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடணுன்ற மாதிரி அவர் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கிறாரு. அதே போல் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்தார் எல்லாருமே வந்து தரையில ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்களாம். அண்ட் அதே போல் நம்ம நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இசையிலையும் அவருக்கு நல்ல ஒரு ஞானம் இருக்குன்ட்டு. அது முக்கியமாக கர்நாடக இசையிலையும் MGR அவர்களுக்கு நல்ல ஞானம் இருக்குது. அப்பப்போ நிறைய கீர்த்தனைகள், பாட்டுகள்லாம் வந்துட்டு வீட்டில் பாடி காட்டுறது மட்டும் இல்லாமல், அண்ட் இவருக்கு பிறந்தநாள் கொண்டாடும் போது கேக் கட் பண்ணுறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதான். கேக்லாம் வாங்கிட்டு வந்து அவர் கட் பண்ணணும்னு நினச்சாலாம் திட்டிடுவாராம், எதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க, ஒரு நல்ல ஒரு சமையலாக இருக்கணும், சிறப்பான ஒரு சமையல், தினசரி இருக்கக்கூடிய உணவு இல்லாமல் அதில் இன்னொரு ஸ்பெஷலான ஒரு மெனுவா, அதாவது இந்த சாப்பாடு அந்த சாப்பாடுல மாதிரி சொல்லி அதை தடபுடலாக செஞ்சு சாப்பிட்டாலே அதுதான் பிறந்தநாள் கொண்டாட்டமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாராம். அண்ட் அதே போல் இவங்க காலையில் எழுந்ததும், இவங்க வீட்டில் நிறைய குட்டி பசங்கள்லாம் இருக்கும்போது எழுந்து எல்லாரும் குட் மார்னிங் அப்படின்லாம் சொன்னால், என்னது இது பழக்கம், குட் மார்னிங் வணக்கம் சொல்லி பழகுங்க அப்படின்னு வாராம். தமிழில் தான் அதை சொல்லணும்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தீபாவளியை கொண்டாடினதே கிடையாதான். அவருக்கு வந்து ரொம்ப பிடித்தமான பண்டிகைனா பொங்கல் மட்டும்தான். வருஷம் வருஷம் பொங்கல் கொண்டாட்டம் மட்டும் தவறாம கொண்டாடிடுவாரு சேச்சா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய வளர்ப்பு மகள்ல முக்கியமானவங்க, ஏன்னா பல பேரை வளர்த்து விட்டுருக்கிறாரு, அதுல முக்கியமானவங்க சுதா விஜயகுமார். அவங்க சொன்ன ஒரு இந்த விஷயம் தாங்க. ஸோ எந்த அளவுக்கு அவர் வந்து எளிமையாகவும் அதே போல குடும்பத்தோடையும் நம்ம வந்து ஒற்றி உறவாடணும், ஆரோக்கியமான உணவாகவும் இருக்கணும் அப்படின்றத பத்தி அவருடைய பழக்க வழக்கத்திலேயே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் பொதுவாகவே அவரே சொல்ல ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பிறப்பால மலையாளியா இருந்தாலும் என்னை வாழ வச்சது தமிழ்நாடு தான், நான் பேசக்கூடிய மொழியும் தமிழ் தான். ஸோ அதனால அவருடைய டைரியிலேயே அவர் வந்து எழுதுறது கூட தமிழ்ல தான் எழுதி வைப்பாராம்.
எங்கேயாவது வெளியில சொல்லும் போதெல்லாம் கூட நான் எந்த மொழியை நான் சொல்றது, எனக்கு பிறப்பு ஒரு மொழியும் வளர்ந்தது ஒரு மொழியாக இருந்தா நான் தமிழ் தான் சொல்லுவேன். அதனாலதான் பொங்கல்லா இருக்கட்டும் இல்லை தமிழ் சம்பந்தப்பட்ட எதுவா இருக்கட்டும் தமிழ் உணர்வோட அவர் வந்து எல்லாமே பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத பத்திரிகையாளர் மனா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, எழுதியிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு தமிழர்களுக்கு மட்டும் இல்லாம தமிழ் மொழி மேலையும் பற்று கொண்டவராக தான் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் MGR அவர்கள் இருந்திருக்கிறாரு. இன்னிய வரைக்கும் தமிழ் மக்களும் அவர் மேல இருக்கக்கூடிய பாசமும் அண்ட் அவர் மேல இருக்கக்கூடிய அன்பு எதுவுமே குறைவும் இல்லைன்னு சொல்லலாம். இந்த மாதிரி இன்னும் பல விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். தொடர்ச்சியா இன்னும் அடுத்தடுத்து உங்களுக்காக இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் காத்துட்டு இருக்கு. அண்ட் அதுக்கு நீங்க நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸையும் பார்த்துக்கிட்டு இருங்க. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.